எம்ஜிஆர் இருக்கும் வரை karunanidhi அவர்களால் ஒரு ஆட்சி அமைப்பை ஏற்படுத்தவோ அல்லது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை மீட்டெடுத்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதற்கு என்ன காரணம்? கூட்டம் கூடியது, மக்கள், மனிதர்கள், கட்சிக்காரர்கள் வந்தார்கள். இது கட்சிக்காரர்கள் அல்லாதவரும் வந்தார்கள். யாரு? கருணாநிதியுடைய பேச்சை கேட்க. ஆனால் அவர்கள் வாக்களிக்கவில்லை. இந்த குறிப்பிட்ட காலம் வரை இவர் அரசாட்சியில் அமர்வதற்கு எந்த விதமான ப்ரீ புரோகிராம் செய்யப்படவில்லை என்பதுதான் என் கருத்து. மிகப்பெரிய செல்வந்தர்கள் இதுவும் கடந்து போகும்னு அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்போ இது கஷ்டப்படுறவங்களுக்கும் துன்பங்களை எதிர்கொள்கிறவங்களுக்கும் தான் இது ஆறுதலான வார்த்தை. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, நமது சேனல் YPP என்ற யூடியூப் பார்ட்னர் புரோகிராமில் முதன் முதலாக தேர்வாகியுள்ளது. நம் சேனல் முதன் முதலாக தேர்வாகியிருக்கு. அந்த மகிழ்ச்சியை நம்முடைய தமிழகம் டைம்ஸ் சேனல் நேயர்களோடும் இதற்காக உழைத்த திருமதி செல்வமுத்துமாரி, திருமதி சிவசங்கரி, இதனுடைய தொழில்நுட்ப ஆதரவும் தொழில்நுட்ப ஆலோசனையும் வழங்கி கொண்டிருக்கும் தம்பி விஜய் அவர்கள் மற்றும் இதற்காக ஒரு பல்வேறு ஆலோசனைகளை அவ்வப்போது வழங்கி வந்த என் சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான கனிவு கலந்த நன்றிகள். சரி, இப்போ இந்த வாரத்துக்கான இந்த அத்தியாயத்துக்கான, அதாவது மனிதர்கள் Pre-programmed Computers, ஒரு கணினி எப்படி முன்பே திட்டமிடப்பட்டு புரோகிராம் செய்யப்பட்டு நம் பயன்பாட்டுக்கு வருகிறதோ அதுபோல நமது உடல், மனித உடல், மனித வாழ்விற்கு பயன்படக்கூடிய இந்த உடல், நமது வாழ்விற்கு பயன்படக்கூடிய இந்த உடல் முன்பே திட்டமிடப்பட்டு புரோகிராம் செய்யப்பட்டது என்பதுதான் இந்த தொடரினுடைய சாராம்சம். இப்போது நான் வந்து 1979 1989 வரைக்குமான ஒரு 90 வரைக்கும் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு அரசியல் தமிழ்நாடு அரசியலின் காலகட்டத்தை இந்த Pre-programmed Computers அப்படின்னு, அதாவது நாம் மனிதர்கள், நம்முடைய வாழ்வு, நம்முடைய உடல் முன்பே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு இந்த அரசியல் காலகட்டத்தில் நடந்த சில சம்பவங்களை உங்களுக்கு நான் முன்னுதாரணமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன முன்னுதாரணம் அப்படின்னா, 1980 காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவுடைய கூட்டணி வச்சு ஜெயிக்கிறாங்க. அப்போ இரண்டே இரண்டு தொகுதிகளில் மட்டும் அதிமுக, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக ஜெயிக்குது. அதுக்கப்புறம் நடந்த சட்டசபை தேர்தலில் எம்ஜிஆர் அமோக வெற்றி பெறுகிறார். அமோக வெற்றினா சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
அதன் பின்பு வந்த எந்த காலத்திலும் எம்ஜிஆர் இருக்கும் வரை karunanidhi அவர்களால் ஒரு ஆட்சி அமைப்பை ஏற்படுத்தவோ அல்லது அந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை மீட்டெடுத்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதற்கு என்ன காரணம்? இப்போ பார்த்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தொகுதியில் 39 + 1 40 தொகுதியும் 40க்கு 40 தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் சேர்த்து 40க்கு 4 திமுக வெற்றி பெறுது. இப்போ இருக்கிறது வந்து அப்போ இருந்த கருணாநிதியினுடைய மகன், இப்போ நம்ம முதலமைச்சராக இருக்கிறவர், இவருடைய ஆட்சியில் 40க்கு 40 வெற்றி பெறுது. ஏன் kalaignar வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் 12 வருஷம் வனவாசம் மாதிரி இருந்தார்? இவ்வளவுத்துக்கும் அவர் karunanidhi வந்து அரசியல் சாணக்கியர் என்று புகழப்பட்டவர். அவருக்கு இல்லாத சாமர்த்தியமா, ஆளுகை குறைபாடா, அல்லது அவருக்கு வந்து அரசாட்சி அமைப்பதில் ஏற்படக்கூடிய சாமர்த்திய குறைவு என்று சொல்லிவிட முடியுமா? நிச்சயம் இயலாது. காரணம், அன்று அவர் பேசிய கூட்டங்களுக்கு, பொதுக்கூட்டங்களுக்கு வந்த நபர்களுடைய எண்ணிக்கை அவருக்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவரே ஒவ்வொரு முறையும் கூறுவார், நீங்கள் கூட்டம் கூடுகிறீர்கள், ஆனால் எனக்கு வாக்களிப்பதில்லை என்பது. இதுதான் இந்த வாரத்துக்கான அத்தியாயத்துக்கான மையப்பொருளாக நான் எடுக்கிறேன். கூட்டம் கூடியது, மக்கள், மனிதர்கள், கட்சிக்காரர்கள் வந்தார்கள். இது கட்சிக்காரர்கள் அல்லாதவரும் வந்தார்கள். யாரு? கருணாநிதியுடைய பேச்சை கேட்க. ஆனால் அவர்கள் வாக்களிக்கவில்லை. இந்த குறிப்பிட்ட காலம் வரை இவர் அரசாட்சியில் அமர்வதற்கு எந்த விதமான ப்ரீ ப்ரோக்ராம் செய்யப்படவில்லை என்பதுதான் என் கருத்து. இந்த ப்ரீ ப்ரோக்ராமை அறிஞ்சு சொல்றது தான் இந்த உங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், நீங்கள் இப்படி அனுபவிச்சிருக்கீங்க, இப்படியெல்லாம் இது இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோராயமான அறிவியல் பொருளாக தான் ஜோதிடத்தை பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஜோதிடம் ஒரு குத்து மதிப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இன்னும் தவறாக கணித்து தவறான கணிப்புகள் கூட, மிகப்பெரிய ஜோதிடராக அறியப்பட்டவர்கள் கூட தவறான கணிப்புகளை கூறிவிடுகிறார்கள். இதற்கு காரணம் என்பதும் வேறு. இவர்கள் ஒரு பிறப்பின் ரகசியத்தை, ஒரு புரோகிராமை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது கம்ப்யூட்டரோட ப்ரோக்ராம் வேணால் சொல்லி தந்துடலாம். ஆனால் மனித வாழ்க்கை என்பது அப்படி அல்ல. ஒவ்வொரு நிமிடமும் மாற்றத்துக்குரியது என்ற ஒரு தத்துவத்தோடே நாம் வாழ வேண்டியிருக்கிறது. மாற்றத்துக்குரியது என்றால் என்ன? நாம் இன்று நிலை கொண்டிருக்கும், நமக்கு நிலைத்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை, இந்த சூழல் எந்த நேரத்திலும் திரும்பலாம். அதுதான் இதுவும் கடந்து போகும்னு ஒரு வாக்கியம் உண்டு. சிலருக்கு இது கடந்து போகக்கூடாது என்று விருப்பம் இருக்கும். இதுவும் கடந்து போகும் என்பது நீங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழலும் உங்களை கடந்து போகும் என்றுதான் அர்த்தம். மிக நல்ல யோசனை பாருங்க. மிகப்பெரிய செல்வந்தர்கள் இதுவும் கடந்து போகும்னு அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்போ இது கஷ்டப்படுறவங்களுக்கும் துன்பங்களை எதிர்கொள்கிறவங்களுக்கும் தான் இது ஆறுதலான வார்த்தை. மிகப்பெரிய செல்வந்தர், இன்னைக்கு அரசாட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முதல் மந்திரிகள், நாட்டில் எந்த முதல் மந்திரி வேணாலும் எடுத்துக்கோங்க, இந்த பழமொழி நீங்கள் அந்த மாற்றும் அவங்க தாய்மொழியில் மொழிபெயர்த்து நீங்கள் வந்து இந்த நிலையும் கடந்து போகும்னு சொன்னால் ஏற்றுக்குவாங்களா? இந்த நிலையும் தக்க வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு நிலையை, மகிழ்ச்சியான நிலையை அடைந்தவர்களுக்கு விருப்பமாக இருக்கும். ஆனால் இதுவும் கடந்து போகும் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது அல்லவா, அது நிதர்சனமான உண்மை. இன்றளவும் பல சூழ்நிலைகளை கடந்து மிக சிரமமான விதை ஊன்றி ஒரு ஆலமரமாக ஒரு வியாபாரம் வளர்ந்து அந்த வியாபாரத்தில் மற்ற அவருடைய சந்ததிகள் வாழக்கூடிய சில குடும்பங்களை நாம் இன்றும் காண்கிறோம், சமகாலத்தில் காண்கிறோம். அவர்கள் எந்த தொழில் துறையில் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலாவது தலைமுறைக்கு அந்த வியாபாரத்தை கொண்டு போவாங்க. அதற்கும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இப்போது நான்காவது தலைமுறையாக இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சந்ததியினருடைய மூதையார்கள் முதல் தலைமுறை, அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் இதே அளவு முயற்சி எடுத்தவர்கள், இதே அளவு பெருமுயற்சி எடுத்து வியாபாரத்தை நிறுவியவர்கள் வேறு தொழில் துறையாக வேண்டுமானால் இருக்கலாம், எந்த துறையாக வேண்டுமானால் இருந்து விட்டு போகட்டும். ஆனால் அதில் குறிப்பிட்ட தலைமுறை தலைமுறையாக அந்த தொழில் நிலைத்து நிற்பதற்கும் அந்த பணங்கள் அடுத்தடுத்த சந்ததியிற்கு அனுபவிக்கும்படியாக கடந்து செல்வதற்கும் ஒரு சில கொடுப்பினைகள் வேண்டும். கொடுப்பினைகள் என்றால் அந்த அதான் ப்ரீ ப்ரோக்ராம்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதை இல்லை என்று மறுப்பவர்கள் நான் என்ன அவர்களிடம் கேள்வி கேட்பேன் என்றால், முன்பே சொன்ன அந்த உதாரணம் தான். கிட்டத்தட்ட 10-லிருந்து 12 ஆண்டுகள் ஒரு பெரிய அரசியல் சாணக்கியன் தன்னுடைய காலத்தில் அரசாட்சியை பிடிக்க முடியாமல் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் இருந்தார். அவர் கூட அவர் கருணாநிதியினுடைய வார்த்தையில் கூற வேண்டும் என்றால், நான் ராமருக்காவது இத்தனை வருஷம் வனவாசம் இருந்தது, நான் ராமர் வனவாசம் இருந்தது போல் நான் இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்வார். வனவாசம் என்றால் அரசியலை விட்டு அவரை மக்கள் அப்புறப்படுத்தி விட்டார்கள் என்ற நோக்கில் அவர் அப்படி கூறுவார். இந்த தவிர்ப்பு, இந்த கைகூடாத காலங்கள் எதை காட்டுகின்றன? அன்றும் அவருக்கு அதே சாமர்த்தியம் இருந்தது, அதே மூளைதான் இருந்தது. நன்றாக யோசனை செஞ்சு பாருங்க. அவருக்கு வேற எங்கேயும் போய் சிறப்பு பயிற்சி வெளிநாட்டில் போய் எடுத்துட்டு வந்தாரா? இல்லை, இதே களத்தில் தான் நின்றார். இதே களத்தில் நின்று நிறைய வியூகங்களை வகுத்தார். அவர் ஏன் தோற்றார்? அவர் தோற்பதற்கு அவர் பகுத்தறிவினுடைய தந்தையாக கருதப்படக்கூடிய பகுத்தறிவு தந்தை என்று திமுகவினராலும் ஒரு சில அமைப்புகளாலும் கருதப்படுகின்ற ஈவே ராமசாமி ஐயாவை பின்பற்றி வந்தவர். முழுமையாக பகுத்தறிவாளராக இருந்தாரா? அது வேறு விஷயம். முழுமையாக நாத்திகத்தை கடைபிடித்தார்களா? அதுவும் வேறு விஷயம். ஏன்னா நாத்திகம் என்பது வேறு, இவர்களுடைய கொள்கைகள் என்பது வேறு. நாத்திகம் என்பது வேறு. அது உலகளாவிய நாத்திக கொள்கைகள் இருக்கின்றன. அதை படித்து பார்த்தவர்களுக்கு தெரியும். இந்த திமுக போன்ற கட்சிகள் தங்களுக்காக வைத்துக் கொண்ட சித்தாந்தங்கள் என்பது நாத்திகத்தை தழுவியது அல்ல. நாத்திகம் கடவுள் மறுப்பு மட்டுமே நாத்திகம் அல்ல.
அது நிறைய அறிவியல் கூறுபாடுகளுடன், அறிவியல் கோட்பாடுகளுடன், பகுப்பாய்வு செய்யும் அறிவுத்திறனை வளர்க்கும் அம்சங்களுடன் நிறைந்தது நாத்திகம். அதை இவர்கள் ஒருபோதும் கையில் எடுத்ததில்லை. கடவுளை மறுப்பார்கள், அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டுமே எதிர்ப்பார்கள். அது அந்த விஷயத்துக்குள் நான் போக விரும்பவில்லை. ஆனால் இவர்களுடைய காலங்களில் இவர்கள் பெரும்பான்மையான காலங்கள் இவர்களுக்கு வனவாசமாகவே சென்றதே. அது ஏன்? மிகுந்த புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள் என்று கருதப்பட்டவர்கள். இந்திய அரசியலே இவரை சுற்றித்தான் சுழன்றது என்றெல்லாம் புகழாரம் சூடுவார்கள். இருக்கலாம், இருந்திருக்கலாம், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஏன் எப்போதும் சுற்றவில்லை? 80களில் அவருடைய வயது என்று எடுத்துக்கொண்டால் தோராயமாக ஒரு 60+ இருக்கும், 60+ இருந்திருப்பார் இல்லையா? 50+லேயாவது இருந்திருப்பார், 60+ இருந்திருப்பார் யார்? karunanidhi அவர்கள். அத்தனை வருடங்கள் என்பது அவருக்கு ஒன்றும் குறைவான வருடங்கள் அல்ல, அத்தனை குறைவான அனுபவம் கொண்டதல்ல. அவருடைய சிறு வயதிலிருந்தே அவர் அரசியல் இருப்பவர். அவர் ஒரு மிக குறுகிய காலத்தில் இருந்தார், இளமை பருவத்தில் இருந்தார், சரியான முதிர்ச்சி இல்லை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. மிகுந்த அரசியல் சூழ்ச்சி நிறைந்தவர், சூழ்ச்சிகளை செய்தவர். 80களுக்கு முன்னால் சூழ்ச்சிகளினால் அல்லது சந்தர்ப்பங்களில் மாறுபட்டு சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக தன்னை மாற்றிக்கொண்டு இயல்பான அதாவது சமகால நிகழ்வை, எதிர்வரும் நிகழ்வினை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடத்தியவர். அவருக்கு முதிர்ச்சி குறைவு என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. அப்படி இருந்தும் ஏன் அவரால் அரசாட்சியிலே பிடிக்க முடியவில்லை? எம்ஜிஆர் என்ற மிகப்பெரிய ஒரு திரைப்பட பிம்பம் தான் அவர் முன்னால் சவாலாக இருந்தது. எம்ஜிஆருக்கென்று ஒரு தனிப்பட்ட சித்தாந்தங்களை வைத்துக்கொண்டு அவர் வந்தவர் அல்ல, தத்துவங்களை முன்னின்று வந்தவர் அல்ல. அவர் சினிமா துறையில் மிக அதிக வெற்றி படங்களை தந்த ஒரு கவர்ச்சிகரமான முகத்தோற்றத்தை உடைய நபராகத்தான் அவர் அரசியலுக்கு வந்தார். அவரை சித்தாந்த பலமும் பகுத்தறிவு பலமும் ஒரு வியூக பலமும் கொண்ட karunanidhiயால் ஏன் வெல்ல முடியவில்லை? இதைத்தான் உதாரணம் கூறுகிறேன். நீங்கள் முன்பே தீர்மானிக்கப்பட்ட கம்ப்யூட்டர்கள், உங்களுடைய எல்லை வரையறுக்கப்பட்டது. இல்லை, என்னுடைய புத்திசாலித்தனால் நான் எந்த எல்லையும் கடப்பேன் என்று வேண்டுமானால் நாம் தத்துவ பேராசிரியராக மாறி அல்லது தத்துவ பேச்சாளராக மாறி தன்னம்பிக்கை பேச்சாளராக நாம் உருவெடுத்து வேண்டுமானால் அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லலாம். இன்றும் தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அவருடைய முகம் மாடுலேஷன் என்பதுதான் இங்கு கருப்பொருளாக இருக்கிறதே ஒழிய அவர்கள் கூறும் வாத்தியங்கள் யாருடைய வாழ்க்கையும் எளிதாக மாற்றிவிட இயலுமா என்றால் நான் அறிந்த வரையில் இல்லை. ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளரால், ஒரு தன்னம்பிக்கை மொழிகளால், தத்துவங்களால் ஒருவருடைய வாழ்க்கை மாறிவிடுமா என்றால் அப்படி மாறுவதற்கும் அவர் கட்டமைக்கப்பட்ட அவருடைய வாழ்வியலுக்கும் சற்று பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் அவையும் சேர்ந்து அங்கே ஒர்க் அவுட் ஆகும்.
ஒரு வாழ்க்கை ஒரு பெறும். இல்லை என்றால் அவர்கள் வேறொரு தளத்தில் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த தத்துவங்கள் வேறொரு தளத்தில் இருந்து தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கும். தத்துவங்கள் பெரும்பாலும் தங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை தொகுத்து கிறிஸ்ப் அப்படின்னு சொல்வார்களா, சுருக்கமாக அடுத்தவர்களுக்கு புரியும்படியாக சொல்வதற்காக சுருக்கப்பட்ட ஒரு வரிகள் தான் தத்துவ மொழிகள். இதை தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் என்ற பெயரில் இதை எடுத்து உங்களுக்கு கொடுப்பதின் மூலம் அது இன்னொருவருடைய வாழ்க்கை, இன்னொருவருடைய அனுபவம், இன்னொருடைய அனுபவ மொழி. அந்த அனுபவ மொழியை எடுத்துக்கொண்டு நாம் நமது வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தோம் என்றால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கும் ஓரளவுக்காவது பொருத்தம் இருந்தால் மட்டுமே அந்த தத்துவங்கள் வேலை செய்யும். இல்லை என்றால் அந்த தத்துவங்கள் வேலை செய்வது கூட பயனற்று போகும். உங்களால் உங்களை எல்லை வரையறுப்பது என்பது இயற்கை அல்லது கடவுள் என்று நீங்கள் என்ன பெயர் கொண்டு அழைத்தாலும் அந்த சக்தி தான் உங்கள் எல்லைகளை வரையறுத்து வைத்திருக்கும், உங்கள் வாழ்க்கை நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கும் என்பது என் ஆழ்ந்த கருத்து. நான் இதே மறைந்த karunanidhi அவர்களிடம் இப்போது உயிரோடு இருந்திருந்தால் கேட்டிருப்பேன், உங்களால் கட்டுப்படுத்த இயலாத சில வாழ்க்கை நிகழ்வுகள் நடந்திருக்கின்றனவா என்றால் ஆம் என்று சொல்லியிருப்பார். வெளிப்படையாக பேசுவது என்றால் இதை ஆம் என்று சொல்வார் என்று எந்த நம்பிக்கையில் கூறுகிறேன் என்றால், மிகப்பெரிய அரசியல் பலத்தோடு, இன்னும் சொல்ல போனால் இவருடைய கட்சியினுடைய ஆதரவில் தான் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தது. அந்த சமயத்தில் தான் இவருடைய மகள் தற்போதைய எம்பி கனிமொழி அவர்கள் 2G வழக்கில் சிறைவாசம் அனுபவித்தார். இந்திய அரசியலையே இவரை சுற்றி சுழல வைத்தவர் தன்னுடைய மகளை காப்பாற்ற இயலாமல் போனதன் காரணம் என்ன? அல்லது அவர் மெனக்கிட்டு அப்படி பலி கொடுத்திருப்பாரா? என்னதான் விலை கொடுத்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை சிறைவாசத்துக்கு அனுப்புவதற்கு எந்த தந்தையும் இடம் கொடுக்க மாட்டார். ஆனால் அவர் அந்த இடத்தை, அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார், கையேறு நிலையில் இருந்தார். ஏன்? அதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்கலாம். அவருக்கு தெரிந்து நடந்ததா, அந்த ஸ்கேம் தெரியாமல் நடந்துச்சா, இதெல்லாம் வேற விஷயம். ஆனால் நடந்தது. அவர் தன்னுடைய மகளுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைத்து கொடுக்க இயலாத தலைவராக இருந்தார். நான் கருணாநிதியுடைய வாழ்க்கையை விமர்சனம் செய்வது இழிவுபடுத்துவதே நோக்கமல்ல, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த Pre-programmed Computers, மனிதர்கள் ஒரு முன் வடிவமைக்கப்பட்ட, முன்னாலேயே வடிவமைக்கப்பட்ட கணினிகள், அவருடைய உடல்கள், அவருடைய மூளையெல்லாம் முன்பே வரையறை செய்யப்பட்டது என்பதை உதாரணம் சொல்லத்தான் இந்த உதாரணங்களை இழுத்தேன். எல்லாருக்கும் பொதுவான வாழ்க்கை வாழ்ந்தவர், பொது வாழ்க்கையில் இருந்தவர் என்பதால் அந்த அவருடைய வாழ்க்கை உதாரணத்தை நான் இங்கு ஒரு உதாரணமாகத்தான் கூறுகிறேன். இழிவுபடுத்த வேண்டும் என்பது நோக்கமல்ல, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்படி தன்னுடைய இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் அவருடைய மூத்த மகன் மூக்க முத்து, அவர் மது அருந்தியதால், அதிகமான மது பழக்கத்தினால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையை இழந்து எப்போதும் இழந்து விட்டார். என்ன காரணம்? ஒரு தந்தையாக, ஒரு சாணக்கியனாக, இந்தியாவினுடைய அரசியலையே வடிவமைக்கும் சக்தி பெற்றவராக இருந்த மனிதரால் தன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை அவரால் வடிவமைக்க இயலவில்லை.
இயலவில்லை என்பதை விட அவர் முயலாமல் இருந்திருப்பாரா? முயற்சி செய்திருப்பார், ஆனால் பலனளிக்கவில்லை. அவர் வாழ்ந்த அந்த 12 வனவாசம் என்று அவர் ஆட்சியில் இல்லாத, எம்ஜிஆர் இருக்கும் பொழுது ஒரு ஆட்சி இல்லாத அந்த காலத்தை வனவாசம் என்று குறிப்பிடுகிறாரே, அந்த சமயத்தில் அவருடைய புத்திசாலித்தனம் எதுவும் குறைவாக இருந்திருக்குமா? அல்லது மூளை வேலை செய்யாமல் போயிருக்குமா? மன்னிக்க வேண்டும் இந்த வார்த்தையை ஒரு மிகப்பெரிய மனிதரை நோக்கி நான் கூறும்போது. ஆனால் அதை ஒரு சொல்லாடலுக்காக நான் சொல்கிறேன். அப்படி இருந்தும் அவரால் ஏன் ஆட்சி அமைக்க முடியாமல் சென்றது? வென்றது வெல்ல முடியாமல் ஏன் போனது? அவர் காலங்கள் ஏன், அவர் முயற்சி அவரே தோற்கும் காலங்களாக ஏன் அது மாறியது? இன்னும் சொல்ல போனால் அவருடைய இறுதி காலங்கள், அவர் மரணமடைவதற்கு முன்பு சுமார் 5 ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், குறைந்தபட்சம் கூடுதலாக இருக்கலாம், 5 ஆண்டுகள் அவர் சுயநினைவு இழந்து இருந்தார் என்று தான் கேள்விப்படுகிறோம். அது ஒரு பரிதாபமான நிலை. அதை நான் விமர்சனம் செய்வதற்காக நிச்சயமாக கூறவில்லை. அது பரிதாபமான நிலை. யாருமே அந்த நிலையை நான் விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் தனது சித்தாந்தங்கள், தனது தன்னால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தன் கண் முன்னாலேயே நடப்பதை பார்த்து வெறும் சாட்சியாக இருக்க வேண்டிய வாழ்க்கை வாழ்ந்தார். அவரால் எந்த கருத்தும் சொல்ல முடியாது. அவர் கருத்தாக்கம் சொன்னாலும் கருத்து ஆதிக்கம் செலுத்த முடியாது. உடல் அசைவதே பெரும் சுமையாக, அவர் உடல் சுமையாக மாறியது. எப்போது? அவருடைய வயதான காலத்தில். இது ஏன் இப்படி கூறுகிறேன் என்றால், மிகப்பெரிய பகுத்தறிவாளராக எல்லோராலும் இன்றளவும் அறியப்பட்ட அல்லது அரசியல் வியூகங்கள் வகுப்பதில், அரசியல் சூழ்ச்சிகள் செய்வதில், அரசியலில் தன் இருப்பிடத்தை நிலை கொள்வதற்கு எல்லா விதமான தந்திரங்களையும் கையாள்வதில் அல்லது வியூகங்கள் கையாளுவதில் வல்லவர் என்று கருதப்பட்டவரும் தோற்கடிக்கப்பட்டதும் தோல்வியான காலங்களை சந்தித்ததும் அவர் வாழ்க்கையில் இருந்திருக்கிறது. அவர் முழுவதுமாக வெற்றி பெற்ற மனிதர் இல்லை. வாழ்க்கை முழுவதும் வெற்றிகளை சந்தித்தவர்களை போராடி வென்றிருக்கலாம், அதெல்லாம் வேறு. ஆனால் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த காரணங்களினால் அவருடைய சக்தி வரையறுக்கப்பட்டது அல்லது கட்டுப்படுத்தப்பட்டது என்று யாராவது அறிந்திருக்கிறார்களா என்றால், மறைந்த முதல்வர் கருணாநிதியை தவிர வேறு யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். அவருடைய பிறந்த நாள் என்று கூட ஒரு பதிவிட்டேன், இவரை போல் ஒருவர் மீண்டும் தோன்ற வேண்டுமா அப்படின்னு. அந்த சேனலில் இதை கூட நீங்கள் பார்க்கலாம், அந்த வீடியோ இருக்குது. என்ன காரணம் என்றால் அது வேறு விஷயம். அதை நான் ஏன் அப்படி கூறினேன் என்பதற்கான காரணங்கள் அது தனி இது விஷயம். இன்று இந்த வீடியோவில் இந்த கோட்பாடுகளுக்காக நான் இதை சொன்னேன். என்ன கோட்பாடு? மனிதர்கள் வரையறுக்கப்பட்ட சக்தியுடையவர்கள், வரம்புக்கு மீறிய அல்லது அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி செய்து எல்லாவற்றையும் மாற்றிவிட இயலும் என்று கூற இயலாது. அவர்கள் வரையறுக்கப்பட்டவர்கள் என்பதுதான் Pre-programmed Computers. இதுதான் இந்த அத்தியாயத்தில், இந்த தலைப்பின் கீழ் உள்ள இந்த அத்தியாயத்தில் என்னுடைய கருத்துரை. மீண்டும் ஒரு கருத்துரையில் சந்திப்போம். இப்போ புதுசாக எங்கள் சேனலில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனை அமுக்குனீங்கன்னா நீங்கள் மெம்பர் ஆகுவீங்க. என்னுடைய வீடியோனுடைய மெம்பர்ஷிப், அதாவது நீங்கள் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா தொடர்ந்து என்னுடைய காணொலிகளை நீங்கள் காண விரும்பினால் அதில் மெம்பர் ஆனீங்கன்னா உங்களுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக வரும். மெம்பர்களுக்கென்றே தனியாக நான் வீடியோக்கள் வெளியிடுகிறேன். அந்த தகவலையும் இதில் தெரிவிச்சுக்கிறேன். அதனால் நீங்கள் ஜாயின் பட்டன் அமுக்குங்க, மெம்பர் ஆகுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.